இறை வார்த்தையில் வாழ்வு வாழ்வு இறை வார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. இன்றைய விழா புனித கன்னிமரியாவின் மாசற்ற இதயம் விழா. மத்தேயு நற்செய்தி நூல் பிரிவு எட்டு, இறை சொற்றொடர்கள் ஐந்து முதல் பதினேழு முடிய. இதன் விளக்கம் அறிவோம். முதல் அருஞ்செயலில் தொழுநோயாளியை தொட்டு குணப்படுத்தி இறை உறவில் புதிய வரலாறு படைத்த இயேசு மத்தேயுவின் இரண்டாவது அருஞ்செயலில் புற இனத்தராகிய ரோமை படையின் நூற்றுவர் தலைவரின் பையனை குணப்படுத்தி மீண்டும் ஒரு சமூக மறுமலர்ச்சி ஏற்படுத்துவதை இங்கு காண்கிறோம். இஸ்ராயேல யாரிடமும் இத்தகைய நம்பிக்கை நான் கண்டதில்லை என்ற பாராட்டு இஸ்ராயேல் மக்களுக்கு ஒரு படிப்பினையாக இருந்தாலும் பிற மக்களுக்கு ஒரு பாராட்டாக அமைந்தது. ஐயா, நீர் என் வீட்டிற்குள் அடியெடுத்து வைக்க நான் தகுதியற்றவன். ஆனால் ஒரு வார்த்தை மட்டும் சொல்லும், என் பையன் நலமடைவான். எத்தகைய நம்பிக்கை பாருங்கள். இந்த இறை உறவை, விசுவாசத்தை, கடவுள் நம்பிக்கையை இந்த நூற்றுவர் தலைவன் தன் அன்றாட வாழ்க்கை அனுபவமாக பார்ப்பதை நாம் இங்கு காண்கிறோம். நான் அதிகாரத்துக்கு உட்பட்டவன், என் அதிகாரத்துக்கு உட்பட்ட படைவீரரும் உள்ளன. நான் அவர்கள் ஒருவரிடம் செல்க என்றால் அவர் செல்கிறார், வேறு ஒருவரிடம் வருக என்றால் அவர் வருகிறார். என் பணியாளரை பார்த்து இதை செய்க என்றால் அவர் செய்கிறார். கடவுள் பக்தி தம் அன்றாட வாழ்க்கை அனுபவத்திலிருந்து பிறப்பெடுக்க வேண்டும். அதுவே ஆழமான விசுவாசம், அசைக்க முடியாத நம்பிக்கை, புனிதமான அன்பு. அன்பார்ந்தவர்களே, இன்று நாம் அனைவரும் புனித கன்னிமரியாவின் மாசற்ற இதயம் விழாவை கொண்டாடுகின்றோம். இன்று தாய் திரு அவை அன்னைமரியின் மாசற்ற திருஹிருதயத்திற்கு விழா எடுக்க அழைப்பு தருகிறது என்றால், இயேசுவின் திருஹிருதயத்திற்கும் அன்னைமரியின் திருஹிருதயத்திற்கும் நெருங்கிய தொடர்புண்டு. இவ் இரண்டு இதயங்களும் ஒன்றோடு ஒன்று பின்னி பிணையப்பட்டவை. எனவேதான் இயேசுவின் திருஹிருதய பெருவிழாவின் மறுநாளை அன்னை மரியின் திருஹிருதய விழாவாக கொண்டாடுகிறோம். இவ்வுலகை மீட்க இறைமகன் மனுமகனாக பிறப்பெடுக்க வேண்டும் என்று முன் குறித்த இறைவன் தூய்மை கெடாத இதயம் ஒன்றை தேர்ந்தெடுத்தார்.
எத்தனையோ பெண்கள் ஏங்கிய இக்கொடை ஏன் இந்த பாமர ஏழை பெண்ணாகிய மரியாவுக்கு அளிக்கப்பட்டது? ஏனெனில் அவர் தூய்மையின் உருவம், அன்பின் சிகரம், எல்லாவற்றுக்கும் மேலாக இறை வார்த்தையின் இனிமையை தினமும் சுவை துணர்ந்த இதயம் அது. இதன் வரலாறை நினைவுகூர்வோம். பதினேழாம் நூற்றாண்டு இறுதியில் புனித ஜான் யூட்ஸ் என்ற புனிதரால் இவ்விழா சிறப்பிடம் பெறுகின்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழாம் ஆண்டு அன்னை மரி பிரான்சிஸ்கோ, ஜெசிந்தா, லூசியா என்ற மூன்று சிறுவர்களுக்கும் காட்சி தந்து அவர்களுக்கு நரகத்தில் மனித ஆன்மாக்கள் படும் வேதனையை காட்டுகின்றார். துன்புறும் இவ்வான்மாக்கள் அமைதியில் இளைப்பாற வேண்டுமாயின் உலகிலே தனது மாசற்ற திரு இதயத்திற்கு மனிதர்கள் அனைவரும் வணக்கம் செலுத்த வேண்டும் என்று இறைவன் விரும்புகின்றார் என்று கூறுகின்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டில் திருத்தந்தை பனிரெண்டாம் பத்திநாதர் இவ்விழாவை திரு அவையின் விழாவாக பிரகடனப்படுத்துகின்றார். மேலும் உலக அனைத்தையும் மாதாவின் மாசற்ற திரு இருதயத்திற்கு அர்ப்பணம் செய்தார். அன்பார்ந்தவர்களே, அன்னையின் இதயத்தை அழகுற செய்த ஐந்து முக்கிய குணநலன்கள். ஒன்று, இறை வார்த்தை இதய துடிப்பாக கொண்ட இதயம். அன்னை மரி இறை வார்த்தைக்கு தன் உதரத்திலே உருகொடுக்கு முன் தன் உள்ளத்திலே உருகொடுத்தார் என்று பேராய புல்டன் ஷே சீன் என்பவர் கூறுகின்றார். இறை வார்த்தை எப்போதும் தன் வாழ்வின் நாடி துடிப்பாக கொண்டிருந்தார். எனவேதான் அகிலத்தை ஆளும் இறைவனுக்கு தன் அகத்திலே அடைக்கலம் கொடுக்கின்றார். இரண்டாவது, அன்னையின் இதயம் மகிழ்வாரோடு மகிழும் இதயம். இறைவன் தனக்களித்த மங்கள வார்த்தையின் மகிழ்வில் திளைத்திருந்தாலும் அன்னை தன் உறவினராகிய எலிசபெத் அவருடைய முதிர் வயதில் ஆண்டவர் அவருக்கு செய்துள்ள நன்மை குறித்து மகிழ்ந்து அம்மகிழ்ச்சியை பகிர்ந்துள்ள விரைந்தோடுகின்றார். பகிர்வின் வெளிப்பாடுதான் எலிசபெத்தம்மாளின் வயிற்றுள்ள குழந்தை அக்களிப்பால் துள்ளுவது. மூன்றாவது, அன்னை மரியின் இதயம் அழுவாரோடு அழும் இதயம். இறை வார்த்தை தனது இதய துடிப்பாக கொண்டுள்ள எந்த மனிதரும் பிறருடைய துன்பங்களை கண்டும் காணாமல் இருக்க முடியாது. அப்படியெனில் அந்த இறைவார்த்தைக்கே உருகொடுத்த அன்னை மரி இதயம் பிறருடைய துன்பங்களை காணும்போது எத்தனை வேதனை அடையும். எடுத்துக்காட்டாக, கானாவில் திருமணத்திலே அன்னை மேற்கொள்ளும் பணியை உற்று நோக்கும்போது அங்கே யாரும் அன்னையிடம் வந்து திருமண வீட்டாரின் துன்பத்தை கூறியதாக தெரியவில்லை. ஆனால் அன்னையே அதனை குறிப்பால் உணர்ந்து தன் மகனிடம் அவர்களது துன்பத்தை விளக்குகின்றார். நான்காவது, சிலுவை எனும் ஈட்டியால் குத்தி ஊடுருவப்பட்ட இதயம். மூன்று மணி நேர சிலுவை பயணத்திற்கு முப்பது வருடங்களாக இயேசுவை தயாரிக்க வேண்டிய பொறுப்பு அன்னை மரிக்கு அளிக்கப்பட்டிருந்தது. இயேசு மூன்று மணி நேரம் சுமந்த சிலுவையை அன்னை மரி தனக்கு மங்கள வார்த்தை அளிக்கப்பட்ட மறுநொடியே சுமக்க துவங்கிவிட்டாள். ஐந்தாவது, இடைவிடாமல் இவ்வுலக மாந்தருக்காக இயங்கும் ஏதோ இதயம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நான்காம் ஆண்டு பனிரெண்டாம் பத்திநாத இவ்விழாவை பிரகடனப்படுத்திய போது அன்னையின் திரு இதயத்தை திரு அவை சிறப்பிப்பது ஏனென்றால் தன் இதயத்தில் இயேசுவின் இரத்தத்தால் மீட்கப்பட்ட ஒவ்வொரு மனிதனுக்காகவும் தாயான அவர் எந்நேரமும் தன் மகனிடம் பரிந்து பேசுகின்றார் என்று கூறினார். இத்தகைய தன்னலமற்ற பண்பு நலன்களை கொண்டுள்ள அன்னையின் இதயத்தை சிறப்பிக்கின்ற நம்மை பார்த்து நமதன்னை வேண்டுவதென்ன? இறை வார்த்தைக்கு உங்கள் வாழ்விலே இடம் கொடுங்கள். மற்றவருடைய மனமகிழ்விலும் மன துயர்களிலும் மறுக்காமல் பங்கெடுங்கள். துன்பங்களை கண்டு தோண்டு விடாதீர்கள். இடைவிடாது இறைவனை பார்த்து மன்றாடுங்கள். சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். என் வாழ்வில் இறைவனுக்கு முதலிடம் கொடுக்கின்றேனா? பிறருடைய துன்ப நிகழ்வுகளில் ஆர்வமாக பங்கேற்று உதவுகின்றேனா? பாவத்திற்கு இடம் கொடாமல் தூய்மையான வாழ்க்கை வாழ்கின்றேனா? மன்றாடுவோமாக. வல்லமை மிக்க இறைவா, எங்களது வாழ்வில் இறை வார்த்தைக்கு முதலிடம் கொடுத்து உமது திருவுளத்திற்கு ஏற்றவாறு செயல்படவும், பிறருடைய துன்ப நிகழ்வுகளில் பங்கேற்று எங்களால் இயன்ற உதவி செய்யவும், பாவத்திற்கு இடம் கொடாமல் என்றும் தூய்மையான வாழ்க்கை வாழவும் வரம் தாரும். ஆமேன்.